ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு.
Hello friends, welcome to my channel.
Actually இந்த team the team who selected the candidates, contestants, அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்.
இன்றைக்கி வந்து இஞ்சி தொகையல் பண்ணலாம். இஞ்சியை தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ரொம்ப சந்தோஷமா I'm very happy being here as a judge.
கொஞ்சமாக ஆயில் விட்டுண்டு
I'm so happy I came back. We have such a beautiful. Thank you.
கொஞ்சமாக வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, கட்டி பெருங்காயம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன்.
வழங்கும் கோல்ட் காயின்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பருப்பெல்லாம் வந்து செவக்கிற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். நீங்கள் தனித்தனியாக வறுக்கிறனாலும் வறுத்துக்கலாம். இஞ்சியை தனியாகவும் இந்த பருப்பு மிளகாய் இதெல்லாம் நான் நல்லாவே சிம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இஞ்சி வறுபடணும், பருப்பு வறுபடணும். அதுக்காக நம்ம தொகையல் மாதிரி அரைக்கிறதுனால இதுக்கு தாளிக்க தேவையில்லை. அதனால கொஞ்சமாக கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணி சிம்மில் வச்சுட்டா தான் உங்களுக்கு சட்டுன்னு கருகாமையும் இருக்கும், நல்லா வதங்கும். அதுதான் இந்த இஞ்சி வந்து நமக்கு இந்த மாதிரி பனிக்காலத்தில் பனிக்காலத்தில் தான் அது வரும். இந்த தை பொங்கலுக்கு இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, கொண்டு வரா இல்லையா, அப்போ ரொம்பவே நமக்கு கிடைக்கும், மலிவாக கிடைக்கும். இஞ்சி வந்து எந்தெந்த சீசனுக்கு இதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இஞ்சியை வந்து மலிவாக கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கிறோமோ இல்லையோ, சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுங்கிறதுக்காக தான் கொண்டு வராங்க. இஞ்சி வந்து இந்த மாதிரி பனிக்காலத்தில் ஜெரிமானம் சில பேருக்கு இருக்காது, சில பேருக்கு வந்து பசி இருக்காது இந்த டைமில். அப்போ இதை சாப்பிடும்போது நமக்கு இந்த அஜீரண கோளாறெல்லாம் சரியாயிடும். பித்தம், வாந்தி, தலை சுத்தல், மயக்கம், ஸ்டொமக் ப்ராப்ளம் இது எல்லாத்துக்கும் இந்த இஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கரெக்டாக அந்தந்த சீசனுக்கு இதை சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கான ரீசன் இதுதான். இன்னும் மருத்துவ மருத்துவத்தில் இதை வந்து மாத்திரையாக யூஸ் பண்ணுறாங்க. சில கேன்சர் செல்கள் அழிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கூட பயன்படுறது. நம்ம வந்து இந்த பித்தம், வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி அஜீரணத்துக்கெலாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டைமில் தலைவலி சில பேருக்கு தொடர்ந்து வரும், அவங்க கூட இந்த இஞ்சியை ரெகுலராகவே சாப்பிட்லாம். டெய்லி சாப்பிட்டாலாம் ஒன்றுமே ஆகாது. எவ்வளோ சாப்பிட்ற போகிறோம், ஒரு அளவு தானே. நான் டெய்லியும் இஞ்சியை ஏதோ ஒரு வடிவத்தில், அதாவது டீ போடும்போதோ எதில் நீங்கள் சாப்பிட்றீங்க ரெகுலராகவோ அதில் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இது ரொம்பவே நமக்கு இஞ்சி வந்து நன்மை தரக்கூடிய ஒரு பொருள். எல்லாத்துக்கும் நம்ம மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரின்னு போகிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபீவர் வந்தால் ரெஸ்ட் எடுத்துக்கணும், உடம்பு ரெஸ்ட்டு கேட்கும். என்ன சாப்பிடணுமோ முடிஞ்ச வரைக்கும் இந்த சீசனில் சூடாக சாப்பிட்டு பழகணும், ஜில்லுன்னு சாப்பிடக்கூடாது. வேறு வழி இல்லைங்கிறவங்க அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ மத்தியானம் லன்ச் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் சாப்பிட வேண்டியிருக்கு, அந்த மாதிரி இருக்கவங்க சாப்பிட்டுக்கலாம். அப்போ கூட ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் சாப்பிட்டுட்டு, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அது மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு அடிக்கடி இந்த மயக்கமும் வாந்தியும் வரும் இல்லையா, அவங்கெல்லாம் இந்த இஞ்சி எடுத்துக்கலாம். பெருசாக வந்து நம்ம நிறையா சாப்பிட்ற போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி டெய்லி எடுத்துக்கும் போது உடம்பு செட் ஆகிடும் அதில். இது எல்லாம் பண்ணால் கூட கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த பனிக்காலத்தில் எல்லா நாட்களுமே வேணும். ஆனால் இந்த பனிக்காலத்தில் மெயினாக நமக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு கண்டிப்பாக வேணும். நல்ல ஒரு ஓடுறது, கேம் விளையாடுறது, டான்ஸ் ஆடுறது, சுவாச பயிற்சி. சுவாச பயிற்சியெலாம் முறையாக கற்றுண்டு பண்ணணும். ஏனோ தானோன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பண்ணக்கூடாது. முறைப்படி எல்லாமே கற்றுண்டு நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட கற்றுண்டு அந்த மாதிரி பண்ணணும். ஆ இதுதானே யூடியூப்பில் பார்த்தேன் எனக்கு தெரியும் அப்படி பண்ணுறது வந்து சில சமயம் அது தப்பாக போய் முடியலாம். எதையுமே தவறாக பண்ணக்கூடாது. கண்டிப்பாக சுவாச பயிற்சி முக்கியம் எல்லாருக்குமே. குறிப்பாக சளி ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து அதிகமாக வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி நன்மை தரக்கூடிய பொருளாக தேடி சாப்பிடணும். இந்த அளவுக்கு இந்த பருப்பு இந்த அளவுக்கு வந்தவொடனே ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்டில் கொஞ்சம் நேரம், அந்த வானலியோட ஹீட்டில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இதுக்கு புளி தேவையில்லை, கொஞ்சமாக நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் இது கூட சில பேர் தேங்காய் போட்டுக்கிறாங்க, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டுப்பாங்க. இதெல்லாம் போடக்கூடாது. உங்களுக்கு பூண்டு சட்னி வேணால் தனியாக பூண்டு, வெங்காய சட்னி வேணால் வெங்காயம் தனியாக, தேங்காய் தொகையல் தனியாக, அந்த மாதிரி தான் பண்ணிக்கணுமே தவிர எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்?
உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாக இஞ்சி எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி கட் பொடி பொடியாக கட் பண்ணியோ திருகியோ பண்ணும்போது சீக்கிரம் வறுபடும். அவ்வளோதான். இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயாச்சு. வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப கொர கொரப்பாக அரைக்கணுங்கிறதும் கிடையாது. இது நைஸாகவும் அரைச்சிக்கலாம். இது சாதத்தில் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வாட்டர் சேர்த்துனா தான் பிசைஞ்சு சாப்பிட வந்து சௌரியமாக இருக்கும். சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இதோட பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வாய்க்கும் அந்த ஃபீவர் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஜெரிமான கோளாறு இருக்கிறவங்களுக்கும் வாய்க்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். சேம் டைம் இந்த இஞ்சியை வந்து நைட்டில் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கான ரீசன் எனக்கு தெரியல. பட் நைட்டில் யூஸ் பண்ண வேண்டாம். தயிர், கீரை, நெய் இதெல்லாம் இரவு நேரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். அது என்னங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்ல விஷயங்களை நம்ம தேடி தேடி எடுத்துக்கணும். குழந்தைகளுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். சாதம் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் நெய் நல்லெண்ணெயை வந்து அதிகமாக ஊற்றுனீங்கன்னா இந்த காரம் தெரியாது. இந்த பருப்பே வந்து தேவைப்பட்டால் வச்சுக்கலாமே தவிர இந்த உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் தேவை கண்டிப்பாக மஸ்ட் அப்படிங்கிறது இல்லை. வெறும் இஞ்சி மட்டுமே வதக்கி உப்பு காரம் அதெல்லாம் போட்டு அரைச்சி தரலாம். Thank you வாட்சிங். Thank you friends.